வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் மகள் செந்தாமரை வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியான சோதனையை நடத்தியுள்ளனர். குறிப்பாக செந்தாமரை கணவர் சபரீசன் அவர்கள் வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை குவித்துள்ளதாகவும், ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் பல கோடிகள் வருமான வரியை செலுத்தாத காரணத்தினாலும் குறிப்பிட்ட சொத்துக்கள் செந்தாமரையின் மீது பதிவு செய்திருப்பதால் செந்தாமரை எந்த நிறுவனத்தை நடத்தி வருகிறார் என்ற பல்வேறு கேள்விகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்டுள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் முதல்வர் மு க ஸ்டாலின் மகள் மற்றும் மருமகனின் சொத்து மதிப்புகள் அதிகரித்திருப்பதாக ஆதாரத்துடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். திமுகவின் அமைச்சர்களது பினாமிகள் பலரும் சபரீசனுக்கு நெருக்கமாக இருப்பதன் காரணமாகவும் ஜி ஸ்கொயர் நிலத்தின் மூலமாக பல்வேறு நில மோசடிகளை செய்ததாகவும் புகார்கள் எழுந்துள்ளது. மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் முதல்வராக இருக்கலாம், அதற்காக அவர் ஊழலை செய்யலாமா? தனது மகள் செந்தாமரை மூலம் பல கோடிகள் ஊழல் செய்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி மட்டும் செந்தாமரை பெயரில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இவர் எந்த ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார், இவருக்கு எப்படி பணம் வருகிறது என்ற அனைத்து கேள்விகளையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்டுள்ளனர். இந்த தகவலை கேட்ட உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனது தங்கையை காப்பாற்றுவதற்கு வீட்டிற்கு வருகை தர முயற்சி செய்தார். ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வீட்டிற்குள் யாரும் வரவும் கூடாது, வீட்டை விட்டு யாரும் செல்லவும் கூடாது என்றும் கூறிவிட்டார்கள். இன்று மாலை முழுவதும் இந்த சோதனை நடைபெறும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் அமலாக்கத்துறை அதிகாரிகளை பொறுத்தளவிற்கு தவறு செய்தவர்கள் யாராயிருந்தாலும் அதற்கான ஆதாரம் இருந்தால் நிச்சயமாக உடனடியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். மற்ற செய்தி ஊடகங்கள் ஏன் இதை வெளிபரப்ப பயப்படுகிறது என்பதுதான் நமக்கு கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாகவே அமைகிறது. மற்ற அனைத்து தேவையில்லாத செய்திகளை மக்கள் காண்பிக்கும் விதமாக தினம்தோறும் பரப்பி வரக்கூடிய செய்தி ஊடகங்கள் முக்கிய செய்தியாக இருக்கக்கூடிய செந்தாமரை வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை முயற்சி செய்த வீடியோவை மட்டும் ஏன் வெளியிடாமல் தற்பொழுது வரை மௌனம் காத்து வருகிறார்கள் என்பதுதான் இப்பொழுது கேள்வியாகவே அமைகிறது. உடனடியான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகள் சபரீசன் அவர்களை ஏற்கனவே ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் மூலமாக அவர் வரி ஏய்ப்பு செய்ததன் காரணமாக டெல்லிக்கு தூக்க முயற்சி செய்தார்கள். மோடி அவர்களது காலில் விழுந்து தனது மருமகனை அப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஸ்டாலின் அவர்கள் காப்பாற்றினார். இந்த முறை மகளையும் மருமகனையும் முதல்வர் மு க ஸ்டாலின் காப்பாற்றுவாரா? அப்படி காப்பாற்ற முயற்சி செய்தால் அமலாக்கத்துறை இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கூறுங்கள்.